வணக்கம் நண்பர்களே. பரபரப்பாக போய்கொண்டிருக்கும் இலங்கை அரசியல் சூழலில் இலங்கை தமிழரசு கட்சி ஒரு பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. எம்முள் எழுந்த அநேக கேள்விகளுக்கான பதிலை திரு நடராஜா முரளிதரன் அவர்களிடமே பெற்றுக்கொள்ளலாம் என்ற எண்ணத்துடன் மீண்டும் அவருடன் இணைந்து கொள்ள இருக்கின்றேன். வணக்கம் திரு நடராஜா முரளிதரன் அண்ணா அவர்களே.
வணக்கம். வணக்கம் ஜெயச்சந்திரன்.
வணக்கம் அண்ணா. சுமந்திரன் அவர்கள் இலங்கை தமிழரசு கட்சி இம்முறை தனித்து போட்டியிட வேண்டும் என்று எடுத்த முடிவு வெற்றி அளித்திருக்கின்றதா?
சுமந்திரன் அவர்கள் அந்த முடிவை எடுக்கவில்லை. அந்த முடிவை எடுத்தது தமிழரசு கட்சி. தனித்து போட்டியிட வேண்டும் என்ற முடிவு தமிழரசு கட்சியின் அதிகாரப்பூர்வ செயற்குழு மத்திய குழுக்களால் எடுக்கப்பட்ட முடிவு. ஆகவே அதை ஒரு தனி மனிதன் மீது சுமத்துவது பொறுப்பற்றது. இரண்டாவது, அது வெற்றி அளித்திருக்கின்றது. ஏனென்றால் கிழக்கு மாகாணத்திலே மிகப்பெரிய வெற்றியை அளித்திருக்கின்றது, மட்டக்களப்பிலே மிகப்பெரிய வெற்றியை அளித்திருக்கின்றது, அம்பாறையிலே போன முறை ஆசனம் பறிபோயிருக்கின்றது, இந்த முறை அந்த ஆசனத்தை பெற்றுக் கொண்டிருக்கின்றது. திருகோணமலையிலே பெருந்தலைவர் சம்பந்தன் இல்லாத சூழ்நிலையிலேயும் கூட அங்கு ஒரு ஆசனம் பெறப்பட்டிருக்கின்றது. அதே நேரத்தில் வன்னியில் முல்லைத்தீவு மாவட்டத்திலே ஆசனம் பெறப்பட்டிருக்கின்றது. யாழ்ப்பாணத்திலே பார்க்கின்ற பொழுது மிகப்பெரிய ஒரு இலங்கை முழுவதும் ஒரு அனுர அலை, NPP அலை வீசிக்கொண்டிருக்கின்ற சூழ்நிலையிலே தமிழ் தேசிய கட்சிகள் பிளவுபட்டு அந்த வாக்குகளை சிதறடித்திருக்கின்றன. தமிழ் தேசிய கட்சிகள் என்று கூறப்படுகின்ற அந்த சங்கோ மானோ மாம்பழமோ சைக்கிளோ வீடு இணைத்து பார்க்கின்ற பொழுது தமிழ் தேசிய கட்சிகள் பெற்ற வாக்கு கூட. ஆகவே வந்து ஒட்டுமொத்தத்திலே வந்து தனித்து நின்று பெருவெற்றியை ஈட்ட வேண்டும் என்பது தமிழர் தாயக பிரதேசம் எங்கனும் போட்டியிட்ட தமிழரசு கட்சியால் வெற்றி கொள்ளப்பட்டிருக்கின்றது. அது மிக முக்கியமானது. அதே நேரத்தில் இந்த சங்கு கட்சியினுடைய பலம் என்ன, சைக்கிள் கட்சியினுடைய பலம் என்ன, இந்த மான் கட்சியின் பலம் என்ன, மாம்பழ கட்சியின் பலம் என்பது அங்கு நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு மிக முக்கியமானது. அதாவது வந்து நாங்கள் தான் தமிழ் மக்களுடைய பிரதிநிதிகள், தமிழ் மக்களுடைய தேசிய சுயநிர்ணய உரிமையை வலியுறுத்துபவர்கள் என்று சொல்பவர்கள் குடா நாட்டுக்குள்ளே முடங்கி அவர்கள் அமிழ்ந்து போனதை பார்க்கின்றோம். அடுத்தது பிள்ளையான் தோற்கடிக்கப்பட்டிருக்கின்றார். அதை தமிழரசு கட்சி சாணக்கியன் நிகழ்த்தி காட்டியிருக்கின்றார். வியாழேந்திரன் இல்லை, இங்கே வந்து அங்கஜனும் டக்ளஸ் தேவானந்தாவும் தோற்கடிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அப்ப இந்த தேர்தல் களத்திலே, இந்த வடகிழக்கு தாயகத்திலே எவர் வந்து தென்னிலங்கை கட்சிகளோடு இணைந்து பிணைந்து பயணித்தார்களோ, அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு அடாவடி அரசியலை நிகழ்த்தினார்களோ, அவர்கள் வந்து இனம் காட்டப்பட்டு தோலுரிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதே நேரத்தில் தமிழரசு கட்சிக்குள் இருந்து கொண்டு அந்த கட்சியை துவம்சம் செய்த சரவணபவன், தவராஜா போன்றவர்கள் இனம் காணப்பட்டிருக்கின்றார்கள்.
ஆனால் யாழ்ப்பாணத்திலே குடாநாட்டிலே எங்களுக்கு நிகழ்ந்த அந்த பின்னடைவு, எங்களுடைய தமிழ் தேசிய கட்சிகள் 5ஆக 6ஆக பிரிந்தது மாத்திரமல்ல, நூற்றுக்கணக்கான சுயேட்சை வேட்பாளர்களும் வந்து வாக்குகளை பிரித்திருக்கின்றார்கள். ஆனால் நாங்கள் யாழ்ப்பாணத்திலே இன்னும் கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டும். மிக முக்கியமாக வந்து கிளிநொச்சியிலே ஸ்ரீதரன் வந்து தமிழரசு கட்சிக்கு மிக பெரிய வெற்றியை ஈட்டி கொடுத்திருக்கின்றார். ஆகவே ஒட்டுமொத்தத்திலே பார்க்கின்ற பொழுது கணிசமான வெற்றியை தமிழரசு கட்சி பெற்றிருக்கின்றது. இறுதியாக ஒன்றை சொல்லுகின்றேன். சங்கு கட்சி கடந்த ஜனாதிபதி தேர்தலிலே தமிழ் தேச திரட்சி என்று சொல்லி இலங்கை முழுவதிலும் 2,26,000 வாக்குகளை பெற்றார்கள். அதை மிகப்பெரிய வெற்றியாகவும் சொன்னார்கள். அப்படி பார்க்கின்ற பொழுது வடக்கு கிழக்கிலே 2,57,000 வாக்குகளை பெற்ற தமிழரசு கட்சி தமிழ் தேச திரட்சியை அதைவிட மிகவும் உறுதியாக நிரூபித்து காட்டியிருக்கிறது. ஆனால் நாங்கள் குடாநாட்டிலே ஏற்பட்ட சில பின்னடைவுகள் குறித்து நாங்கள் மறுபரிசீலனை செய்ய வேண்டும், சுய விமர்சனம் செய்ய வேண்டும், இன்னும் முன்னேறி செல்ல வேண்டியிருக்கின்றது. கஜதீபன் போன்றவர்களை, மணிவண்ணன் போன்றவர்களை தமிழரசு கட்சிக்குள் உள்வாங்க வேண்டியிருக்கிறது.
தமிழரசு கட்சியின் தேசிய பட்டியலினூடாக யார் பாராளுமன்றம் செல்வார் என்ற நிலைப்பாடு நேற்று வரை இருந்தது. ஒருவேளை சுமந்திரன் அவர்கள் செல்ல வேண்டும் என்ற அதிகப்படியான மக்கள் தமிழரசு கட்சி சார்ந்தவர்கள் எதிர்பார்த்திருந்தார்கள். அதன் அடுத்தபடியாக பெண் பிரதிநிதித்துவம் இருக்க வேண்டும். அதற்காக யாழ் கிளிநொச்சி தேர்தல் தொகுதியில் போட்டியிட்ட கிருஷ்ணவேணி ஸ்ரீதரன் அவர்கள் இம்முறை அந்த தேசிய பட்டியலினூடாக பாராளுமன்றம் அனுப்பப்பட வேண்டும் என்று அநேகரின் குரல் எழுந்தது. இதையெல்லாம் தாண்டி சத்தியலிங்கம், வைத்தியகலாநிதி சத்தியலிங்கம் அவர்கள் வன்னி மாவட்டத்தில் இருந்து அனுப்பப்பட இருக்கின்றார் என்று அறிகிறோம். இதை எவ்வாறு நியாயப்படுத்துவீர்கள்? அவரது தெரிவு சரியா?
யாழ் மாவட்டத்திலே 80,000 வாக்குகளை பெற்ற NPP 3 ஆசனங்களை பெற்றிருக்கின்றது. 63,000 ஆசனங்களை பெற்ற தமிழரசு கட்சி ஒரு ஆசனங்களை பெற்றுள்ளது. இந்த அடிப்படையிலே வந்து என் போன்றவர்களால் முன்வைக்கப்பட்ட வாதம் என்னவென்றால், நிச்சயமாக இந்த தேர்தலிலே வந்து யாழ் மாவட்டத்துக்கு விழுந்த வாக்குச்சரிவின் அடிப்படையிலே இன்னொரு ஆசனம் தேசிய பட்டியல் மூலம் வழங்க வேண்டும் என்று வாதம் என்னால் முன்வைக்கப்பட்டது. அது எந்த அடிப்படையில் என்றால், ஒரு சட்ட புலமை படைத்த, இந்த அரசியலமைப்பு சட்ட விவகாரங்களில் நிபுணத்துவம் படைத்த, அது தொடர்பாக 3 மொழிகளிலும் அதை ஆற்றலுடன் வெளிப்படுத்தக்கூடிய, விளக்கம் கொடுக்கக்கூடிய, அந்த விவகாரங்களை கையாளக்கூடியதில் சிறப்பு வாய்ந்த தேர்ச்சி பெற்ற வல்லுநரான சுமந்திரன் அவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்று கூறியிருந்தோம். ஆனால் சுமந்திரன் வந்து தான் வந்து தேசிய பட்டியலுக்கூடாக தனக்கு ஆசனம் வழங்கப்படுவதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று ஏற்கனவே பட்டியல் கூறியிருக்கின்றார். அதிலே உறுதியாக இருக்கின்றார். ஆனால் இப்பொழுது தமிழரசு கட்சி எடுத்த முடிவை நான் அது குறித்து சிந்தித்து பேச விரும்புகின்றேன். அதாவது வந்து சத்தியலிங்கம் வந்து ஒரு மருத்துவர். அவர் தன்னுடைய பதவியை துறந்து மாகாண சபை தேர்தலிலே போட்டியிட்டு சுகாதார அமைச்சராக விளங்கியவர். அந்த சுகாதார அமைச்சராக அவர் விளங்கிய காலத்திலே மிகப்பெரிய சாதனைகளை புரிந்தவர். அநியாயமாக முன்னாள் முதலமைச்சர் விக்கியால் வந்து பதவியில் இருந்து துரத்தப்பட்டவர். அப்படிப்பட்ட ஒரு மிக மோசமான சூழல் அவருக்கு கிடைத்திருக்கின்றது. ஆனால் அதற்கு பின்னரும் இந்த தமிழரசு கட்சிக்குள்ளே நடைபெற்ற உட்கட்சி விவகாரங்கள், பல்வேறு பிரச்சனைகள், சிக்கல்களுக்கு மத்தியிலேயும் அந்த கட்சியை வந்து நடத்துவதில், அந்த கட்சி நிர்வாகத்தை நடத்துவதில் அவர் மிகச் சிறப்பாக செயற்பட்டு வந்திருக்கின்றார் என்பதை அவருடைய அந்த இது நடைபெற்ற விடயங்கள் வந்து துலாம்பரமாக காட்டியிருக்கின்றது. ஆகவே இந்த சூழ்நிலையில் இம்முறையும் வந்து மருத்துவர் சத்தியலிங்கம் அவர்கள் இந்த தேர்தலிலே போட்டியிட விரும்பவில்லை. வவுனியா தொகுதியிலே, அதாவது வன்னி மாவட்டம் என்று சொல்லுகின்ற போது மன்னார், முல்லைத்தீவு, வவுனியா வருகின்றது. போட்டியிட விரும்பாதவரை தமிழரசு கட்சி அழைத்து அவரை வந்து வற்புறுத்தி அழைத்து வந்து தேர்தலிலே போட்டியிட்ட போது அவர் வந்து வவுனியா பல்கலைக்கழக மருத்துவ பீடத்திலே ஒரு மிக ஒரு பதவியிலே இருந்த போதும் அதை துறந்துவிட்டு போட்டியிட வருகின்றார். அப்ப போட்டியிட வருகின்ற பொழுது அவருக்கு ஒரு அந்த அந்த விடயங்களை எல்லாம் நீங்கள் உற்று பார்க்க வேண்டும். நான் இந்த விடயத்தை இன்னும் சொல்லுகின்றேன் என்னென்றால், எங்களுக்கு வந்து முல்லைத்தீவிலே ஒரு ஆசனம் கிடைத்திருக்கின்றது. அவர் சங்காக இருந்தாலும் மன்னாரிலே வந்து செல்வம் தமிழரசு கட்சியாக இருந்தாலும் இல்லாவிட்டாலும் கூட அவருக்கு ஒரு ஆசனம் கிடைத்திருக்கின்றது. ஆகவே இந்த வவுனியா என்பது மிக முக்கியமான ஒரு எல்லை பிரதேசம், மிக முக்கியமான எல்லை பிரதேசம். அங்கு சிங்கள மக்கள் கணிசமாக வாழுகின்றார்கள். கடந்த தேர்தலிலும் கூட நாங்கள் வந்து அங்கு ஆசனங்களை பெற்றிருக்கவில்லை. ஆகவே இன்றைய தமிழரசு கட்சியினுடைய தலைமையகம் என்பது மாதிரி வவுனியா செயற்பட்டுக் கொண்டிருக்கின்ற பொழுது பொதுச் செயலாளரின் கரத்தை பலப்படுத்த வேண்டி இருக்கின்றது. எப்படி என்றால், அது வெறும் அந்த அவருடைய பதவியை பலப்படுத்த வேண்டும், தமிழரசு கட்சியை இந்த பெருவெற்றியை ஈட்டிய தமிழரசு கட்சியை மென்மேலும் நகர்த்தி செல்வதற்கு, அதனுடைய நிர்வாகத்தை நிகழ்த்தி செல்வதற்கு, அதே நேரத்தில் வந்து அங்கு சிங்கள மக்கள் சிறைந்து வாழுகின்ற ஒரு தமிழ் சிங்கள எல்லை பிரதேசத்திலே இருக்கின்ற வவுனியாவை கட்டாயம் பிரதிநிதித்துவப்படுத்த வேண்டிய கட்டாயம் தமிழரசு கட்சிக்கு இருக்கின்றது. அந்த மக்களை பிரதிநிதித்துவப்படுத்த வேண்டிய கட்டாயம் எங்களுக்கு இருக்கின்றது. என்றால் நாங்கள் எல்லா மாவட்டங்களையும் பிரதிநிதித்துவப்படுத்துகின்றோம். வன்னி தேர்தல் மாவட்டம் என்று சொல்லுகின்ற பொழுது அதுக்கு மூன்று முக்கிய பிராந்தியங்கள் இருக்கின்றது. அதாவது மன்னார், வவுனியா, முல்லைத்தீவு. ஆகவே அந்த வவுனியா மிக முக்கியமானது.
தாண்டி யாழ்ப்பாணத்தில் கூடுதலான அளவு தமிழ் மக்கள் இருக்கின்ற சூழலில் யாழ்ப்பாணத்தில் எந்த ஒரு பிரதிநிதிகளும் இல்லை. அதை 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 எவ்வாறு நியாயப்படுத்தப் போகின்றீர்கள்? யாழ்ப்பாணத்தில் இருந்து எந்த ஒரு பாராளுமன்ற தெரிவும் இல்லாமல் இருக்கின்ற சூழலில் அங்கிருந்து ஒரு பிரதிநிதிகளும் பாராளுமன்றம் செல்லாத விடத்து இது எவ்வாறான தாக்கத்தை ஏற்படுத்த போகின்றது?
ஸ்ரீதரனை வந்து வெறுமனே நான் கிளிநொச்சி மாவட்டத்துக்குள்ளே மாத்திரம் முடக்கிவிட முடியாது. அவருக்கு ஒரு 15,000 வாக்குகள் வந்து யாழ் மாவட்டத்திலேயும் விழுந்திருக்கின்றது ஒன்று. அதே நேரத்தில் வந்து கஜேந்திரகுமார் வந்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சார்பாக வெற்றி பெற்றிருக்கின்றார். அவரும் தமிழ் தேசியத்தை பேசுகின்றவர். மக்கள் வந்து இந்த அர்ஜுனா டாக்டரையும் வந்து அவர்கள் வந்து தேர்ந்தெடுத்திருக்கின்றார். அவரும் தமிழ் தேசியத்துக்கு எதிராக பேசவில்லை. ஆகவே அங்கே வந்து இந்த 3 வேட்பாளர்கள், 3 ஆசனங்கள், 3 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். நாங்கள் வந்து அர்ஜுனா மீது எவ்வளவு விமர்சனம் இருந்தாலும் அவர் வந்து ஒரு தேசிய கட்சியின் சார்பில் போட்டியிடவில்லை.
யாழ் மக்களின் மாறுதல்,
யாழ் மக்களுடைய மாறுதல் தொடர்பாக நான் ஏற்கனவே பேசியிருக்கின்றேன். அதாவது வந்து ஏற்கனவே போன முறை அங்கஜனுக்கும் டக்ளஸ் தேவானந்தாவுக்கும் ஏறத்தாழ 90,000 வாக்குகள் வந்திருக்கின்றது. இவை வந்து தென்னிலங்கை அரசியலாளர்கள் எடுபிடிகள். இவர்கள் பிரித்து 60 55 35 என்ற அடிப்படையிலே 90 விளங்கியது. இப்ப அவர்கள் வந்து இந்த முறை வந்து 30,000 வாக்குகளை எடுத்திருக்கின்றார்கள். ஆகவே இங்கு 60,000 மிஞ்சு. அப்ப 60,000 மிஞ்சுகின்ற போது ஏற்கனவே ஜனாதிபதி தேர்தலே 27,000 வாக்குகளை அனுரா பெற்றிருக்கின்றார். ஆகவே 80,000 வாக்குகளை பெற்றிருக்கின்றார். இது ஆச்சரியப்படுவதற்கு எதுவும் இல்லை. அங்கு வந்து தமிழ் தேசியம் வீழ்த்தப்பட்டதாகவோ அல்லாவிட்டால் அது மீண்டிட முடியாது என்றோ கருதக்கூடாது. அதே நேரத்தில் இவர்கள் இன்று சொல்லுகின்ற ஒரு ஒரு விதண்டாவாத தீவிர தமிழ் தேசிய குழுடாவையும் நாங்கள் கட்டுப்படுத்தி விடக்கூடாது. அவர்கள் இந்த பிரிந்து பிரிந்து டக்ளஸும் அங்கஜனும் எடுத்த வாக்குகள் இப்போது ஒன்றாக இணைகின்ற பொழுது ஒரு போனஸ் கிடைக்கின்றது. ஆனால் ஒரு அனுர சார்பான ஒரு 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 அனுதாபம் அல்லாட்டு அவரை நோக்கி ஈர்ப்பு ஒன்று அங்கு மேலெழுவதை நான் மறக்கவில்லை. அதை ஏற்றுக்கொள்கின்றேன்.
நன்றி முரளி அண்ணா.
நன்றி ஜெயச்சந்திரன்.
பொறுமையாக இவ்வளவு நேரம் என்னுடைய கேள்விகளுக்கு பதிலளித்தமைக்கு நன்றி. மீண்டும் சந்திப்போம்.
மீண்டும் சந்திப்போம் கட்டாயம்.